நான் வந்து நைட்டி வந்து ரொம்ப ரஃப்பாக யூஸ் பண்ணுவேன். அதில் தான் வந்து கை துடைக்கிறதுலேருந்து சமைக்கும் போது எல்லாமே பாத்திரம் விளக்கும் போதெல்லாம் மேலே ஃபுல்லாக தெறிக்கும், ரொம்ப அழுக்காகும், ரொம்ப அதிகமாக துவைக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா டெய்லியுமே போடுறனால. அதனால வந்து இப்போ நைட்டியை நான் உதாரணத்துக்கு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி தான் வீட்டுக்கு போடுற சேர்லேருந்து ஃபேன்லேருந்து எல்லாத்துக்குமே அந்த பொருளுக்கு ஒர்த்தான ஒரு காசை கொடுத்து வாங்கினோம் அப்படின்னா நம்ம அடிக்கடி அந்த பொருளை வாங்க தேவைப்படாது. 10 தடவை வாங்காமல் ஒரு தடவை வாங்கினாலே நம்மளுக்கு போதும். அதுக்கப்புறம் நான் இப்போ ஒரு 2 வருஷமாக இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த minimalism டீக்ளட்டரிங்கை பற்றி நம்ம வீடியோவில் இப்போ ரெகுலராக நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா, அந்த பற்றி அதை நம்ம ஃபாலோ பண்ணதுக்கு பின்னாடி நிறைய சேஞ்சஸ் தெரியும் நம்மளுக்கு. நிறைய டைம் மிச்சமாகும். தேவையில்லாத விஷயங்களுக்கு நம்ம நேரத்தை செலவு பண்ண தேவைப்படாது. முக்கியமாக நம்ம தேவையில்லாத பர்னியில் சாமான் வச்சுருப்போம், அதை எடுத்து க்ளீன் பண்ணுவோம். தேவையில்லாத ஷாப்பிங் நம்ம அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த டீக்ளட்டரிங் பண்ணி நம்ம மினிமலாக பொருள் வச்சுக்கும் போது நம்மளுக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு நம்மளுக்கு தெரியும். அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக செலவாகாது. தேவையில்லாத விஷயங்களுக்கு நேரம் வந்து செலவு பண்ணவும் தேவைப்படாது. இது வந்து ஒரு லைஃப் சேஞ்சிங் ஹேபிட் தான். கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் வீட்டில் வந்து டீக்ளட்டரிங் பண்ணல, மினிமலாக நீங்கள் வந்து திங்ஸை வச்சுக்கலைன்னா இதையுமே வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே காசை வந்து சேமிக்கணும்னு சொல்லிட்டு தெரியும். ஆனால் நம்ம எதில் அதிகமாக நம்ம வந்து செலவு பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா சேமிப்பு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நான் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா சமையலில் அதிகமாக செலவு பண்ணால் தான் நம்மளால் ஆரோக்கியமாக சாப்பிட முடியும்னு சொல்லிட்டு நிறையவே வந்து செலவு பண்ணேன். ஆனால் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நான் வந்து ஒரு பேலன்ஸ்டு மீல் எப்படி சாப்பிட்ணுன்னு கற்றுக்கிட்டேன். அந்த மாதிரி சிம்பிளாக சமைக்கும் போது பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய மணியும் சேவ் ஆகுது. அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்றோன்ற திருப்தி இருக்குது. அதனால் நீங்கள் இது வரைக்கும் பேலன்ஸ்டாக நீங்கள் சாப்பிடல அப்படின்னா கண்டிப்பாக ப்ரோட்டீன், ஃபைபர், கார்பு இந்த மாதிரி எல்லா சத்துக்களும் அந்த பிளேட்டில் இருக்கிற மாதிரியும் ரொம்ப குறைவான நேரம் கிச்சனில் இருந்து சமைக்கிற மாதிரியும் உங்கள் சமையலை மாற்றி பாருங்கள். இதனால் நிறைய நேரங்களும் மிச்சமாகும், நிறைய நம்மளுக்கு நிறைய டைம் கிடைக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு செல்ஃப் கேர் பண்ணிக்கிறதுலேருந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுலேருந்து நிறைய டைம்.